சென்னையில் ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் பெண் நிர்வாகிக்கு வேட்டி அளித்து அதை கேரள பெண்கள் போல் கட்டினால் நன்றாக இருக்கும் என திமுக அமைச்சர் நாசர் சர்ச்சை பேச்சு பேசியது பெண்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்டாலின் பிறந்த நாளை ஒட்டி திமுகவினர் வெற்று விளம்பரத்திற்காக பூந்தமல்லியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தனர். அதில் கட்சி நிர்வாகிகளுக்கு வேட்டிகள் வழங்கப்பட்ட நிலையில் பெண் நிர்வாகி ஒருவருக்கு வேட்டியை வழங்குமாறு அமைச்சர் நாசர் கூறினார். மேலும் கேரளத்தில் பெண்கள் ஓணம் பண்டிகைக்கு வேட்டியை புடவையாக கட்டிக்கொள்வது போல் கட்டிக்கொண்டால் நன்றாக இருக்கும் என சர்ச்சையாக பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பொது நிகழ்வில் பெண்ணிடம் அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டது பொதுமக்களை முகம் சுளிக்க வைத்தது.
கேரளால ஓணத்துக்கு நல்லா இருக்கு.